புதுச்சேரி பொண்ணு நம்ம திவ்யா யூரோப்ல இருக்கிற எல்ப்ரஸ் மலையேறி சாதனை பண்ணியிருக்காங்க தெரியுமா? அசத்திட்டாங்க. நம்ம மண்ணாடிப்பட்டு கூனிச்சம்பட்டு கிராமத்து பொண்ணு திவ்யா, வயசு இருபத்தி ஒன்பது. சும்மா இல்ல. அருணாச்சல பிரதேசத்துல தேசிய மலையேற்ற பயிற்சி, புனேவுல பாறையேறும் பயிற்சி எல்லாம் முடிச்சிட்டு ஐரோப்பாவோட உயரமான எல்ப்ரஸ் சிகரத்தை ஐயாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி இரண்டு மீட்டர் உயரம் தொட்டு வந்துட்டாங்க. புதுச்சேரியிலேருந்து ஐரோப்பாவின் உயரமான மலையை ஏறிய முதல் பெண் இவங்க தான். நிஜமாவே பெருமைங்க. திவ்யா ஏற்கனவே இந்திய இமயமலையில ஆறாயிரத்து நூற்று பதினோரு மீட்டர் உயரம் வரை ஏறியிருக்காங்க. இப்போ இந்த எல்ப்ரஸ் சிகரம் முடிஞ்சதும் அடுத்து கார்கில்ல இருக்கிற ஏழாயிரத்து எழுபத்து ஏழு மீட்டர் உயர குன்மலை, அப்புறம் ஏழாயிரத்து நூற்று முப்பத்து ஐந்து மீட்டர் உயர நன்மலைன்னு வரிசையா ஏற போறாங்களாம். இந்த மாதிரி தொடர்ச்சியா ஏறும் முதல் தமிழ் பெண் நான் தான் சொல்றாங்க. அவங்க அப்பா அம்மா அருள் வள்ளிக்கும் புதுச்சேரிக்கும் பெரிய பெருமை. இந்த சாதனைகளை ஊக்குவிக்க முதல்வர் ரங்கசாமி ஒரு லட்சம் ரூபாயும் அமைச்சர் நமச்சிவாயம் ரெண்டு லட்சம் ரூபாயும் நிதியுதவி செஞ்சிருக்காங்க. நம்ம திவ்யா மாதிரி நிறைய இளைஞர்கள் சாதனை படைக்க இது ஒரு தூண்டுகோலா இருக்கும். என்ன சொல்றீங்க நண்பர்களே, திவ்யாவோட இந்த சாதனை பத்தி?